பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் என்பது அரசு பள்ளிகளுக்கு மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் இன்றைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் பாலிடெக்னிக் ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது அதற்கு அரசுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் பெண் பிள்ளைகள் போல ஆண் பிள்ளைகளுக்கும் உயர் கல்விக்கு சென்றால் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக நான் இந்த நேரத்தில் பார்க்கின்றேன் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் ஆப் டவுன்லோட் டுவெண்டி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இன்று சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கையை வரவேற்கின்றேன் மொத்தமாக அந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய ஒரு நிதிநிலை அறிக்கை அனைத்து மக்களுக்கும் வளர்ச்சி வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டங்களும் வளர்கின்ற வகையிலே அனைவரையும் உள்ளடக்கி இந்த வளர்ச்சி முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக தொழில் வளர்ச்சியிலே டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றன என்னுடைய கோரிக்கையாக இன்னும் கொஞ்சம் வட மாநிலங்கள வட மாவட்டங்களுக்கும் இந்த தொழில் வளர்ச்சியை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்துக் கொள்கிறேன் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக நான் பார்ப்பது நீண்டகால கோரிக்கையாக இருந்த ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம் என்பது அரசு பள்ளிகளுக்கு மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளுக்கும் இன்றைக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் வரவேற்கின்றேன் அதே சமயத்திலே பல பள்ளிகளிலே ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை மாணவர்கள் படிக்கிறார்கள் ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ளவர்களுக்கு மட்டும் உணவளிக்கும் பொழுது அந்த ஆறு ஏழு எட்டு வகுப்பிலே படிக்கின்ற மாணவ மாணவிகள் வருத்தப்படுகிறார்கள் ஒரு ஆதங்கமாக பார்க்கிறார்கள் அதனால் எட்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு இந்த சிற்றுண்டி திட்டத்தை காலை சிற்றுண்டி திட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இங்கே வைத்துக் கொள்ளுகிறேன் சென்னை மதுரை போல கோயம்புத்தூருக்கு ஒரு மிகப்பெரிய நூலகம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் வரவேற்கின்றோம் அதே சமயத்தில் ஈரோட்டிலே தந்தை பெரியார் பெயரிலே ஒரு பெரிய நூலகம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வைத்திருக்கிறோம் அதையும் அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் தமிழ்நாடு முழுவதும் பாலிடெக்னிக் ஆரம்பிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது அதற்கு அரசுக்கு இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்ளுகிறோம் அதே போல தொழிற்பயிற்சி மையங்கள் பல இடங்களிலே புதிதாக கோடிக்கணக்கிலே செலவு செய்து அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதையும் நான் இந்த நேரத்தில் வரவேற்கின்றேன் அதே போல அரசு பள்ளிகளிலே படிக்கின்ற ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகள் போல ஆண் பிள்ளைகளுக்கும் உயர்கல்விக்கு சென்றால் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாக நான் இந்த நேரத்தில் பார்க்கின்றேன் அதே போல சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக பல்வேறு விஷயங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதை வரவேற்கின்றோம் ஆனால் இன்னும் கடலோர சுற்றுலா மையங்கள் இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும் தாய்லாந்து போல மற்ற நாடுகளைப் போல இது இங்கே சாத்தியம் அதனால் தமிழ்நாட்டினுடைய கடலோரப் பகுதிகள் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி வரை உள்ள கடலோரப் பகுதியை சுற்றுலா மையமாக அறிவித்து அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டு மேம்படுத்தப்பட்டால் இன்னும் நமக்கான வருமானம் அதிகமாகும் என்று இந்த நேரத்தில் நினைக்கின்றோம் அதே போல நூல் நூல் மில்ல்கள் நூல் மில்கள் நூற்பாலைகள் இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன அதற்காக இன்றைக்கு ஆறு சதவீதம் வட்டி குறைப்பு அந்த சப்சிடி கொடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அதை நான் வரவேற்கின்றேன் அதே போல பல்வேறு சிக்கல்களுக்கு இடையிலும் நிதி பற்றாக்குறையிலும் அந்த பற்றாக்குறையை மேலும் அதிகப்படுத்தாமல் இன்றைக்கு திறமையாக கையாண்டிருக்கிறார்கள் அதற்கு நிதி அமைச்சரையும் தமிழக அரசையும் முதலமைச்சரையும் நான் பாராட்டுகின்றேன் நன்றி வணக்கம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி ஊடகம் செய்தி பொழுதுபோக்கு உடல்நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி போர் இன்டூ செவன்